என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பகடியை கொடுத்து கேட்டால் எப்படி போடணும், நாலு பகடைகள் கொடுத்து கேட்டால் எப்படி போடணும் அப்படின்ற சிம்பிளான Shortcut பார்த்தாச்சு. இப்போ மூணு பகடையை கொடுத்துட்டு கொஷின் கேட்டால் அது எப்படி போடணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இதோட முடிஞ்சிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பகடை பார்த்தாச்சு, நாலு பகடை பார்த்தாச்சு, இப்போ மூணு பகடை பார்த்தா ஸோ இந்த டைப் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இந்த டைப்பில் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்ப்போம். ஒரு பகடையின் மூன்று நிலைகள் கீழே தரப்பட்டுள்ளது. ரெண்டால் குறிக்கும் பக்கத்திற்கு எதி எதிர்பக்கம் என்ன எண் எது எது இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு மூணு பகடைகள் இருக்குது. இந்த மூணு பகடையில் எந்த நம்பர் ஆப்போசிட் கேட்குறாங்க? ரெண்டுக்கு. சரிங்களா? ஸோ ரெண்டுன்ற நம்பர் எத்தனை பகடையில் தெரியுது அப்படின்னு பாருங்க. எத்தனை பகடையில் தெரியுதுன்னா ஒரே ஒரு பகடையில் மட்டும் தான் தெரியுது ரெண்டு. கரெக்டா? ஸோ அந்த பகடையை ஒன்று வச்சுக்கோங்க, அது ஒரு செட்டு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ ஆப்போசிட்டாக கேட்கறது ரெண்டு ப ரெண்டு பகடில் தெரியுது அப்படின்னா அது வேற, மூணு பகடில் தெரியுதுன்னா அது வேற. ஒரே ஒரு பகடையில் மட்டும்தான் இவங்க கேட்ட கொஸ்டின் தெரியுது அப்படின்னா, புரியுதா நான் சொன்னது? ஒரே ஒரு பகடையில் மட்டும்தான் ரெண்டுன்ற நம்பர் தெரியுது அப்படின்னா அந்த பகடையை இது ஒன்றுன்னு வச்சுங்க, இது முதல் பகடை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பகடையாக கூட கம்பேர் பண்ணணும். எப்படி கம்பேர் பண்ணோம்னா ரெண்டு பகடைக்கும் காமனாக ஒரே ஒரு எண் இருக்கிற மாதிரி கம்பேர் பண்ணணும். இது நம்ம மொதல் பகடை எடுத்துக்கிச்சாச்சு. இப்போ இன்னொரு பகடை வேணும். ஏன்னா ரெண்டு பகடையும் ஜோடியாக எடுத்து தான் ஆன்சர் போட போகிறேன். அப்போது நான் ரெண்டாவது பகடை எடுக்கணும். அப்போ நான் கம்பேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் நாலு இருக்குது, இதுலேயும் நாலு இருக்குது, ஓகே. அதுக்கப்புறம் இதில் மூணு இருக்குது, இதில் மூணே இல்லை, ரைட்டு. இதில் அஞ்சு இருக்குது, இதில் அஞ்சே இல்லை, ரைட்டு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பகடியை ரெண்டாவது பகடியாக எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு பகடியை மட்டும் எடுத்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு எண் மட்டும்தான் இப்போ காமனாக இருக்கணும். ரெண்டு எண் காமனாக இருந்தால் இந்த Shortcut சூட்டபிள் ஆகாது. புரியுதுங்களா? ஸோ நான் ரெண்டுன்ற நம்பர் மூணாவது பகடியில் இருக்குது, அதை மொதல் பகடையை எடுத்துக்கிட்டேன். இதாக கூட ஜோடியாக இன்னொரு பகடை வேணும், அதுக்கு நான் பக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பகடையை கம்பேர் பண்ணுறேன். நாலுன்ற நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்குது. அப்போது மீதி எல்லாமே வெவ்வேறு இருக்கிறதால நான் இதை ரெண்டாவது பகடையை எடுத்துக்கிறேன். இந்த பகடையை நான் கன்சிடரே பண்ணல, தூக்கி போட்டுறேன், அதை நான் பார்க்கவே இல்லை. ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக அந்த இது மொத பகடை, இது ரெண்டாவது பகடைன்னு எடுத்துக்கிறேன். அதில் இருக்கிற நம்பர் மட்டும் எழுதுறேன். மொதல் பகடையில் மேலே நாலு இருக்குது, சைடில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. கரெக்டாக? கரெக்ட். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலே மூணு இருக்குது, இங்கே நாலு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. ஓகேவா? ரைட். இப்போ என்னன்னா எந்த எண் காமனாக இருக்குது? நாலுன்ற எண் மட்டும்தான் காமனாக இருக்குது. அப்போ இது ரெண்டாவது பகடை. சரியா? இது வரைக்கும் புரியுதா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே மொதல் பகடை அப்படின்னு போட்டுக்கிறேன், இங்கே ரெண்டாவது பகடைன்னு நம்பரை போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு எந்த நம்பர் காமனாக இருக்குது? நாலு தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், மொதல் பகடையிலையும் ரெண்டாவது பகடையிலையும் நாலு தான் காமனாக இருக்குது, அதை எழுதிக்கிட்டேன். இப்போ எழுதி இந்த புரியுதா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் மொதல் பகடையில் இந்த நாலுன்ற எண் காமனாக இருக்குல்ல, அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எடுக்கணும். கடிகாரம் சுற்றும் திசைன்னா இப்போ நாலுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் முள் நவுறும் இல்லை, எப்படி நவுறும்? ஸோ அந்த சின்ன முள் வந்து இப்போ இது நொடி முள் வந்து அப்படியே நான் சுற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்போ நாலுக்கு அடுத்தது கடிகாரம் முள் இப்படி சுத்துமா? அப்போ அடுத்த எண் ஒன்று, அந்த எண்ணை இங்கே இப்போ நாலுக்கு பக்கத்தில் ஒன்றுன்னு போட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த ஒன்றுக்கு அடுத்த எண் என்ன வரும்? ரெண்டு வரும். அந்த ரெண்டு இங்கே போட்டுங்க. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒன்று ரெண்டுன்னு போட்டேன். ஓகேவா? அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாவது பாட்டிக்கு வருவோம். ரெண்டாவது பாட்டில் எது காமன் நம்பர்? நாலு. ஸோ ரெண்டுத்துக்கு காமனாக இருக்க நம்பர் தான் பார்க்கணும். ஸோ இந்த நாலுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ நாலு, நாலுக்கு அடுத்தது அஞ்சு வருமா? அப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டாவது பாட்டில் நாலுக்கு அடுத்தது அஞ்சு போடுங்க. அப்படியே நேர் நேராக போட்டுனுவாங்க. சரியா? நம்பர் மேலே இங்கேயும். Okay right. அதுக்கு அடுத்தது அஞ்சுக்கு அடுத்தது என்ன வரும்? மூணு வரும். அந்த மூணு இங்கே எழுதிங்க. புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க, இந்த இடத்துல ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்களா? கரெக்ட் தானே? அப்போ ரெண்டு எங்க இருக்குது பாருங்க, ரெண்டு தோ இருக்கு. அப்போ அதுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் ஆப்போசிட். மூணு தான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஒரு செகண்ட். புரியுதுங்களா? ஸோ அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் மூணு, ஆப்ஷன் சி தான், சாரி பி தான் சரியான விடை. ஒரே நொடி கெட கெட கெடன்னு போட்டுடலாம். இப்போ தெளிவாக புரியுதுங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் புரியல சார், வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஒன் டிஇஓ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு பகடையின் வெவ்வேறு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் ஒன் என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க? ஒன்றுக்கு ஆப்போசிட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே மூணு பகடைகள் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு பகடையில் ஒன்றுன்றது எந்த எத்தனை இடத்துல தெரியுதுன்னு பாருங்க. ஒரே ஒரு இடத்துல பாருங்க. இது இதில் மொதல் பாடையில் ஒன்றுன்றதே இல்லை, ரெண்டாவது பாடையில் ஒன்றுன்றதே இல்லை, மூணாவது பாடையில் தலை மேலே ஒன்று இருக்குது. ஸோ இந்த மூணு பகடையில் எதை ஆப்போசிட்டாக கேட்டாங்களோ அது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அப்போது இதை நான் மொதல் பகடைன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஜோடியாக இன்னொரு பகடை வேணும். நான் என்ன பண்ணுறேன், பக்கத்தில் இருக்கிற பகடையை கம்பேர் பண்ணுறேன். என்ன கம்பேர் பண்ணோன்னா, இப்போ இந்த மொதல் பகடையை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லை, இதில் இதில் இருக்கிற எண்ணம் அடுத்த பகடை இருக்குது பார்த்தீங்களா பக்கத்தில், அதில் இருக்கிற எண்ணுலையும் ஒரே ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கணும். அது ஒன்று தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒன்று எடுத்துருக்கோம்ல, அதெல்லாம் இல்லை, எந்த நம்பர் வேணாலும் காமனாக இருந்தால் ஓகே. சரிங்களா? புரியுதா? அப்படி பார்த்தா இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு ஒன்று மூணு இருக்குது, இங்கே ஆறு நாலு ரெண்டு இருக்குது. ஆ இங்கே பாருங்கள், இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது. ஆ மீதி நம்பரில் வெவ்வேறு இருக்குது. கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். இது ரெண்டாவது பகடை. இதை நான் கன்சிடரே பண்ண வேணாம். சப்போஸ் இதில் ரெண்டுத்துலையுமே காமனாக நம்பர் இல்லைன்னா நீங்கள் அடுத்த பகடையை பார்க்கணும். இருக்குதுன்னா இந்த ரெண்டு பகடை நமக்கு போதும். இந்த ரெண்டு பகடை வச்சு ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா? அப்போ நான் மொதல் படையில் என்ன இருக்குது பாருங்கள். நான் மொதல் பகடை வந்து இது எடுத்துருக்கேன் இல்லையா, இதில் மேலே ஒன்று, மேலே ஒன்று, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் மூணு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பகடை. ரெண்டாவது பகடை எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஆறு, சைடில் நாலு, இது ரெண்டு. கரெக்டாக? கரெக்ட். புரியுதுங்களா? ஓகே, இப்போ நான் ரெண்டு பகடை எடுத்துக்கிட்டேன். இது நான் வந்து மொதல் பகடைன்னு வச்சுருக்கேன், இது ரெண்டாவது பகடைன்னு வச்சுருக்கேன். இப்போ நான் அதை எழுதிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முதல் பகடை ரெண்டாவது பகடைன்னு எழுதிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். எது காமனாக இருக்குது? ரெண்டுன்ற நம்பர் காமனாக இருக்குது. அப்போ மொதல் படிலையும் ரெண்டாவது படிலையும் ரெண்டுன்ற நம்பர் காமனாக இருக்குதான் முதல் எழுதிக்கிட்டேன். இப்போ நான் மொதல் படிலேருந்து ஸ்டெப் வரேன். இந்த மொதல் படியில் காமனாக இருக்கிற எண் ரெண்டா, அந்த ரெண்டில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் போடுங்க. கடிகாரம் சுற்றும் திசைனா ரெண்டுக்கு அடுத்தது மூணு வரும், மூணுக்கு அடுத்தது ஒன்று வரும். அதை எழுதிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதில் இப்போ ரெண்டாவது பகடை வர, ரெண்டாவது பகடையில் ரெண்டுன்றது காமன் நம்பர். கரெக்டா? இதில் இருந்து கடிகாரம் சுற்று திசையில் எழுதுங்க. அப்போ ரெண்டுக்கு அடுத்தது ஆறு, இந்த இடத்துல ஆறு, ஆறுக்கு அடுத்தது நாலு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ நான் எழுதிட்டேன்னா இப்போது கொஷினுக்கு வாங்க. கொஷினில் எதுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க? ஒன்றுக்கு ஆப்போசிட். கரெக்டா? அப்போ ஒன்று எங்கே இருக்குது பாருங்க, இதோ இருக்குது. அப்போ ஒன்றுக்கு கீழே என்ன நம்பர் இருக்குது பாருங்க, நாலு. அதான் ஆப்போசிட். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு செகண்ட் டக்கு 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 டக்குன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். நாலு ஆப்ஷன் சி தான் சரியானபடி. உங்ககிட்ட கொஷின் வேறு ஏதாவது ஒரு மாடல் புக்கில் இருக்குல்ல, நீங்கள் ஏதாவது புக் வச்சிருந்தீங்கன்னா அதில் போய் பாருங்களேன். நான் இப்போ சொன்ன Shortcut போடுங்களேன், பர்ஃபெக்டாக வரும். ஆனால் ஆப்போசிட்டாக கேட்ட எண் ஒரே பாடலில் தான் இருக்கணும். இந்த மூணு பாடம் இருக்குன்னா மூணில் ஒரு பாடலில் மட்டும் தான் தெரியணும். ரெண்டு பாடலில் தெரிஞ்சா தெரிஞ்சா பிரச்சனை இல்லை, அது அதை வச்சு ஆன்சர் போடலாம். நான் அதை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? ரைட்டு. அடுத்தது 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 இது பாருங்க. இப்போ நம்பருக்கு பதிலாக புள்ளி வச்சு கேட்டிருக்காங்க. பகடையின் மூன்று நிலை மூன்று வெவ்வேறு நிலைகள் உள்ளது. அதில் ரெண்டுன்ற புள்ளிக்கு உள்ள பக்கத்துக்கு எதிர்பக்கம் எத்தனை புள்ளி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க. கரெக்டா? ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போறேன், ரெண்டுன்றது இங்கே இருக்கா, நெக்ஸ்ட் வேற எங்கன்னா ரெண்டு இருக்கா? இல்லைங்க, வேற எங்கேயுமே இல்லை. நல்லா பாருங்க. ஸோ இந்த முதல் பாடையில் மட்டும்தான் ரெண்டுன்ற புள்ளி தெரியுது, வேற எந்த பகடிலையும் ரெண்டுன்ற நம்பர் தெரியல. சரி, அப்போ நான் இதை முதல் பகடியாக வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டால், இதுக்கு எனக்கு பேர் வேணும். அப்போ பக்கத்தில் இருக்கிற பகடியை கம்பேர் பண்ணுறேன். எப்படி கம்பேர் பண்ணணும்னா, மொதல் பகடிலையும் ரெண்டாவது பகடிலையும் ஏதாவது ஒரு எண் மட்டும் காமனாக இருக்கணும். ஏதாவது ஒரு ரெண்டு எண் இருந்தால் அதை எடுக்க வேணாம், சரிங்களா? ஏதாவது ஒரு எண்ணுன்னா இங்கே பாருங்களேன், இதில் ரெண்டு இருக்குது, இல்லை இல்லை இதில் நாலு ஆறு ரெண்டு, இதில் ஒன்று அஞ்சு ஆறு தெளிவாக இருக்குது பாருங்க. ஆறுன்றது ரெண்டு பகடிலையும் காமனாக இருக்குது, வேற எந்த நம்பரும் இல்லை. மீதி ரெண்டு நம்பரும் வெவ்வேறு இருக்குது. அப்போது இது ரெண்டாவது பகடை அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த பகடையை நான் பார்க்கவே இல்லை, எனக்கு வேணாம். இந்த ரெண்டு பகடையை வச்சு என்னால் ஆப்போசிட் போட்டுற முடியும். ஓகேங்களா? ரைட்டு. இது எப்படி சார் போடலான்னு கேட்டால், இப்போ பாருங்களேன், உங்களுக்கு புரியத்துக்காக மொதல் பகடை இது ரெண்டாவது பகடைன்னு எடுத்துக்கிறேன். அதே இதுக்கு நேராக, சரிங்களா? மொதல் பகடையில் மேலே நாலு புள்ளி இருக்குது, அப்போ நாலு நம்பரே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் ஆறுன்னு இருக்குது, இந்த பக்கம் ஆறு போட்டுங்க. இந்த பக்கம் ரெண்டுன்னு இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு போட்டுங்க. ஓகேங்களா? புள்ளியை நம்பராக போட்டுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பேரில் தலை மேலே ஒன்று இருக்குது, சைடில் ஆறு இருக்குது, இந்த பக்கம் அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? இந்த அஞ்சுன்னு போட்டாச்சு. ஓகே, இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இது என்னது மொத இங்கே பாருங்கள், எது காமனாக இருக்குது? ஆறுன்ற நம்பர் தான் காமனாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல மொத பகடை ரெண்டாவது பகடைன்னு எழுதிக்கிறேன். எழுதிக்கிட்டு எந்த நம்பர் காமனாக இருக்குன்னா ஆறு ஆறுன்ற நம்பர் காமனாக இருக்குது, அதை எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், இப்போது மொத படையில் ஆறு காமனா, அதில் இருந்து இங்கே பாருங்கள், எது காமனாக இருக்கோ அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் பாருங்க, எந்த நம்பர் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடாது, எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஆறு காமனாக இருக்குன்னா ஆறில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ ஆறுக்கு அடுத்தது ரெண்டு வரும், ரெண்டுக்கு அடுத்தது நாலு வரும். கரெக்டாக? கரெக்ட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாடு, ரெண்டாவது பாட்டில் ஆறு காமன், இதுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ ஆறுக்கு அடுத்தது அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்தது ஒன்று அப்படின்னு வரும். கரெக்டாக? இது வரைக்கும் தெளிவாகிடுச்சா? சூப்பருங்க. இப்போ என்ன தேரி அப்படின்னு கேட்டால், கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அதை பாருங்க. கொஷினில் ரெண்டு புள்ளிக்கு ஆப்போசிட், ரெண்டுன்றது எங்கே இருக்குது? தோ இருக்கு. ரெண்டு கீழே, அது பாருங்க, கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் ஆப்போசிட், வேற எதுவும் பார்க்காதீங்க. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ஈஸி தானே? சூப்பருங்க. அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்களேன், இதில் பார்ப்போம். இதில் என்னென்னா, ஒரு பகடையின் மூன்று வெவ்வேறு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு புள்ளி கொண்ட பக்கத்திற்கு எதிர்பக்கம் எத்தனை புள்ளிகள் உள்ளன அப்படின்னு ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரு புள்ளி, அதாவது ஒன்றுக்கு ஆப்போசிட்னு கேட்டாங்க. இப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க, ரைட்டு. இப்போ என்னன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, இதில் ஒன்றுன்றது மொதல் பாட்டிலே இருக்குது, ரெண்டாவது பாட்டிலே இருக்குது, மூணாவது பாட்டில் ஒன்றுன்றது இல்லை. ஓகேவா? ரெண்டு பாட்டில் இருக்குது. இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போது நீங்கள் எடுக்கும் போது ஜோடியாக இந்த ரெண்டு பகடி ஜோடியாக எடுக்கக்கூடாது. மேபி இது ஒன்று ஒன்றுன்னு இருக்குது, வே இதை வச்சுக்கிட்டு நான் முதல், அதாவது நல்லா புரிஞ்சுங்க, எந்த நம்பர் ஆப்போசிட்டாக கேட்குறாங்களோ அந்த எண் ரெண்டு பகடியில் இருந்து இருந்துச்சுன்னா அந்த ரெண்டுத்தையும் ஜோடியாக எடுக்கக்கூடாது. ஜோடியாக இப்போ நம்ம போன கணக்கெல்லாம் ஜோடியாக வெளியே எடுத்து கம்பேர் பண்ணல, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அதுக்கு மாற்றா இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஒன்றாவது பகடியும் மூணாவது பகடியும் கம்பேர் பண்ணலாம். ஏன்னா மொத ஒன்றாவது படியில் ஒன்றுன்ற நம்பர் தெரியுது. அதுக்கு அடுத்தது இப்போ இந்த ரெண்டு பகடிலையும் ஏதாவது ஒரு எண் மட்டும் காமனாக இருந்தால் ஒன்றாவது பகடியும் மூணாவது பகடியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்கேஸ் வரலன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ ரெண்டாவது படியும் மூணாவது படி கம்பேர் பண்ணி ஏதாவது ஒரு எண் மட்டும் காமனாக வருதான்னு பார்க்கலாம். இப்போ புரியுதா சொல்கிறது? புரியுதுங்களா? ஸோ ரெண்டு இடத்துல வந்தால் ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். சரியா? அப்போது நான் மொதல் படி பாருங்க, மூணாவது படி பாருங்களேன். தலை மேலே ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் மூணு, இங்கே ரெண்டு இருக்குது, ஆறு அஞ்சுன்னு இருக்குது. ஸோ ரெண்டு மட்டும் காமனாக வரத்தால மொதல் பகடியும் மூணாவது பகடியும் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ கிளியர் கட்டாக புரியுதா? ஸோ நான் மொதல் படியில் அந்த இடத்துல புள்ளிக்கு பதிலாக நம்பர் ஆக்கிறேன். மேலே ஒன்று, கீழே மூணு, சைடில் ரெண்டு. அதே மாதிரி கடைசி பகடியில் நான் மூணாவது படி தானே எடுத்திருக்கேன். மேலே ஆறு, சைடில் ரெண்டு, இந்த பக்கம் அஞ்சு. சரிங்களா? இப்படி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, எந்த எண் காமனாக இருக்குது? ரெண்டு என்ற எண் காமனாக இருக்குது. இப்போ இது மொதல் பகடை, நான் இந்த இடத்துல நம்பர் போட்டுக்கிறேன், மொதல் பகடை. இது மூணாவது படை தான் நம்ம எடுத்திருக்கோம், அதனால அந்த இடத்துல நான் மூணாவது பகடைன்னு போட்டுக்கிட்டேன். இப்போ எது நம்ம காமனாக எடுத்திருக்கோம்னு கேட்டால் ரெண்டு. சரிங்களா? அப்போ ரெண்டு ரெண்டுன்னு ரெண்டு பகடையில் எழுதிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த பகடை எடுத்துக்கிறேன். சரிங்களா? தானே மொதல் பகடை. இதில் ரெண்டுன்றது காமன், இதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். அப்போ ரெண்டுக்கு அடுத்தது மூணு வரும், மூணுக்கு அடுத்தது ஒன்று வரும், அவ்வளோதான். அடுத்தது இப்போ கடைசி பகடையில் ரெண்டு காமன், அப்போ இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ ரெண்டுக்கு அடுத்தது அஞ்சு, கீழே பாருங்க நேர் நேராக இப்படி எழுதுங்க. சரிங்களா? ரெண்டுக்கு அடுத்தது அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்தது ஆறு. இதை மாற்றி எட்டினா கண்டிப்பாக தப்பாயிடும், கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். சரியா? புரிஞ்சிச்சா? இப்போ என்னன்னா கேள்வி என்ன பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட். கரெக்டாக ஒன்றுக்கு ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று தோருக்கு ஒன்றுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதான் ஆன்சர், ஆறு. அப்போ ஆறு இங்கே இருக்குதா பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ புரியுதுங்களா? ம் ரெண்டு கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு, ஏன்னா ஒன்றுன்ற நம்பர் வந்து ரெண்டு பாட்டில் இருக்கும்போது இந்த ரெண்டு பாடு நீங்கள் எடுத்து போட்டால் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும், ஸ்டெப் அதிகமாக வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு பகுதி மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். சரியா? ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு. அடுத்தது இதை பாருங்களேன், ஏபிசிடியில் கொடுத்துருக்காங்க. ஒரு வேலை இப்போ இந்த கணக்குலேயே சொல்கிறேன், ஒரு வேலை ரெண்டு பகடி பதிலாக மூணு பகடியில் கொடுத்தா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நான் பின்னாடி டைப் வச்சுருக்கேன், அதில் சொல்கிறேன். இதில் பாருங்க, ஒரு கனசதுரத்தின் மூன்று விதமான தோற்றங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எனில் ஏயின் எதிர்பக்கத்தில் உள்ள எழுத்து எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன கேள்வி அப்படின்னு கேட்டால் ஏபிசிடி தான் இருக்குது, ஏவுக்கு ஆப்போசிட்னு கேட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, மூணு பகடியில் எந்த பகடை, அதாவது எது வந்து ஆப்போசிட்டாக கேட்டிருக்காங்களோ அது ஒரு பகடியில் மட்டும் இருக்கிற மாதிரி பாருங்க, அப்படி இருக்குதான்னு பாருங்கன்னு. அப்படி பார்த்தா முதல் பகடியில் ஏ தெரியுது, ரெண்டாவது பகடியில் ஏ இல்லை, மூணாவது பகடியில் ஏ இல்லை. சூப்பர். அப்போ நான் கண்டிப்பாக மொதல் பகடியை நான் ஒன்றா எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ எனக்கு பேரா இன்னொரு பகடை தேவை. இன்னொரு பகடை தேவைன்னா இப்போ நான் ரெண்டாவது பகடியை செக் பண்ண போகிறேன். ரெண்டாவது பகடிக்கும் மொதல் பகடிக்கும் ஏதாவது ஒரு எழுத்து மட்டும் காமனாக இருக்கணும். ரெண்டு எழுத்து காமனாக இருந்தால் விட்டுருங்க, அடுத்த பகடி போயிடுங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா இங்கே பாருங்களேன், இதில் ஏ இது கேபிஏ, இந்த இடத்துல H K M. Super, K மட்டும்தான் காமனாக இருக்குது. அப்போ மொதல் படி ரெண்டாவது படி எடுத்துக்கிறேன், மூணாவது படி நான் கன்சிடரே பண்ணல. இதை பார்த்துட்டு ரெண்டு படிலையும் ஒரே நம்பர் மட்டும் காமனாக இருந்தால் இது ரெண்டு மட்டும் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்களேன், நம்ம மொதல் படியில் இந்த பாருங்க, ஒன்றை வரைஞ்சி காமிக்கிட்டுமா ஈஸியாக இருக்கும். இப்படி வரைஞ்சிக்கலாம், ஏன்னா கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். மேலே வந்து கே, கீழே வந்து பி, சைடில் வந்து ஏ, கரெக்டாக? ரைட்டு. ரெண்டாவது படி எடுத்துக்கிட்டா மேலே வந்து ஹெச், நெக்ஸ்ட்டு வந்து இந்த கே, ஓகே, நெக்ஸ்ட்டு எம், ஓகேங்களா? ரைட், இதான் இருக்குது. இப்போது இது நான் மொ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மொதல் பகடை ரெண்டாவது படைன்னு எழுதிக்கிறேன். எது காமனாக இருக்குது? கே. ஸோ ரெண்டு இடத்துலையும் கே எழுதிக்கிறேன், சரியா? ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்ணும்? இப்போ மொதல் படை எடுத்துக்கிறேன், கே தானே, இதுலேயும் கே தானே. ஸோ எந்த எண் காமனாக இருக்கோ அந்த எண்ணில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுத்துக்கள் எழுதணும். அப்போ கேவுக்கு அடுத்தது பி வருமா, பிக்கு அடுத்தது ஏ வருமா? சூப்பர். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பாடம் எடுங்க. ரெண்டாவது பாட்டில் கே இருக்கா? கேலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போது கேவுக்கு அடுத்தது எம் வருமா, எம்முக்கு அடுத்தது ஹெச் வருமா? அவ்வளோதாங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ கேள்வி என்ன? ஏ தான். அப்போ ஏவுக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ இல்லை எழுத்து இருக்கோ அதான் ஆன்சர். ஹெச் இருக்குது. அப்போ போய் பாருங்க, ஹெச் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆடாடாடாடாடாடோ, சரியா போச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா? இப்போ ஓமாசம் கொடுக்குறேன், போடுங்க. ஒரு பகடையில் ஆறு பக்கங்கள் முறையே ஏ பி சி டி இ மற்றும் எஃப் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பகடை மூன்று முறை உருட்டப்படும் பொழுது, இந்த இடத்துல மூன்று முறைன்னு சொல்லியிருக்காங்க, மூணு டைம் உருட்டப்படும் பொழுது அந்த மூன்று நிலைகளில், இப்போ அந்த மூணு நிலை, மூணுக்கு ஆப்போசிட் கேட்கல, மூணு நிலை வந்து கீழே கொஷினாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏவுக்கு எதிர்ப்புறம் உள்ள எழுத்தை கண்டுபிடிங்க, இல்லை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவுக்கு ஆப்போசிட் சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் மூணு பகடியை கம்பேர் பண்ணி ஏன்ற எழுத்து வந்து ஒரு பகடியில் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, இருக்குதா அப்படின்னு. இருந்தா அதை முதல் வச்சுக்கிட்டு அடுத்த பேரை பாருங்க. ரெண்டு பகடிலையும் ஒரே ஒரு எழுத்து மட்டும் காமனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நம்ம போன கணக்கு போட்ட மாதிரி போடுங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ தெரியலையே, சரி பி வந்து டி, ஆப்ஷன் இ இருங்க இப்போ எடுத்துட்டேன். ஆப்ஷன் ஏ சி, பி வந்து option B D, option C E, option D F அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. ஃபர்ஸ்ட்டு கணக்கு இப்போ தான் கொடுத்துருக்கேன். தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டு. இப்போ இது டைப் டூ. டைப் டூனா அதாவது பாருங்களேன், நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கொஷின் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏழாவது கொஷின், முகம் மூன்று கான் மூன்று காண்பிக்கும் எதிர் உள்ள முகத்தில் உள்ள எண்ணை காண்க. அதாவது மூணுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டாங்க. இப்போ நான் அப்படியே பார்க்குறேன், நம்ம முதல்லயே சொல்லிட்டோம் எதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்களோ அது ஒரு பகடியில் இருக்கிற மாதிரி பாருங்கன்னு. ஆனால் மொதல் படியில் மூணு தோ தெரியுது, ரெண்டாவது படியில் தலை மேலே மூணு தெரியுது, மூணாவது படியில் சைடில் மூணு தெரியுது. என்ன நம்பர் ஆப்போசிட் கேட்டாங்களோ அது மூணு படியிலே தெரியுது. மூணு பகடியில் தெரிஞ்சு போச்சுன்னா இந்த கொஷின் ரொம்ப ஈஸிங்க, ஒரு செகண்டில் போட்டுடலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டால் இது பாருங்களேன். இப்போ மூணு இது வந்து க கண்டிப்பாக மூணு பகடியில இருக்கணும், சரியா? மூணு பகடியில் இருந்தால் இந்த Shortcut பர்ஃபெக்டாக வரும். நம்ம பொதுவாக ஒரு பகடை உருட்டினா எத்தனை நம்பர் வரும்? ஆறு நம்பர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்பர் வருமா? அதுக்கு அடுத்தது இப்போ நீங்களே பாருங்களேன், மொதல் படையில் மூணு தெரியுது. இப்போ ஆப்போசிட்னா என்னங்க? இப்போ இது இந்த பக்கம் மூணு இருக்குன்னா இதுக்கு எதிர்பக்கம், அதான ஆப்போசிட். எதிர்பக்கம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. எப்பவுமே பகடையை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தான் தெரியும், அதுக்கு எதிர்பக்கம் தெரியவே தெரியாது. கரெக்டா? கரெக்ட் தானே? புரியுதா? புரியுது. அப்போ இந்த இந்த பகடையில மூணு தெரியுது. அப்போ இங்கே எதிர்பக்கம் இருக்கிற நம்பர் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்படி எதிர்பக்கம் இருக்கிற கண்ணுக்கு தெரியலன்னா தலை மேலே ரெண்டும் ஒன்றும் நூறு சதவீதம் ஆப்போசிட்ல இருக்காது. ஏன்னா ஒன்று ரெண்டு சைடில் இருக்குது. அப்போ எதிரில் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அந்த ஒன்றோ ரெண்டோ வராது. ஆமாவா இல்லையா? ஆமாம். அப்போது ஒன்றையும் ரெண்டையும் அடிச்சிடுறேன். நான் முதல்ல ஆறு நம்பர் எழுதிட்டு அதில் ஒன்று ரெண்டும் கண்டிப்பாக மூணுக்கு ஆப்போசிட் வராது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா இங்கே இந்த ரெண்டாவது பேட்டில் பகடை மேலே மூணு இருக்குது. அப்படி மூணு இருக்குன்னா கீழே தான் ஆப்போசிட் இருக்கும். கீழே இருக்கிற நம்பர் நமக்கு தெரியாது. அப்போ கன்ஃபார்மாக இந்த சைடில் இருக்கிற ஒன்றும் அஞ்சும் கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா கீழே இருக்கிறது வந்து ஆப்போசிட், ஒன்றும் அஞ்சோ கண்டிப்பாக இருக்காது. கரெக்டாக? ஏன்னா ஒன்று அஞ்சு தெரியுமோ அது எப்படி ஆப்போசிட்டாக அங்கே போய் கீழே இருக்கும். ஆமாம். அப்போ ஒன்று அடிச்சிட்டேன், அஞ்சு அடிச்சிட்டேன். ஃபைனலாக மூணாவது பாடியை பாருங்க. இதில் மூணு சைடில் இருக்குது. சைடில் இருந்தால் ஆப்போசிட் இங்கே வரும். ஆப்போசிட் இங்கே வருதுன்னா இங்கே த நாலு மேலே இருக்கிறது, இந்த சைடில் இருக்கிற ரெண்டும் கண்டிப்பாக வராது. அப்போ நாலும் ரெண்டும் வராது. அப்போது மீதி இந்த மூணும் ஆறும் ஆப்போசிட்டுங்க. ஆறுக்கு ஆப்போசிட் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் ஆறு. ஏன்னா அதான் அடிப்படல. கேள்வி என்ன? மூணு தான். அப்போ மூணுக்கு ஆப்போசிட் என்ன? எது அடிக்கல? ஆறு. அதான் ஆன்சர். அவ்வளோதான். புரியுதா? இது ரொம்ப ஈஸி. அந்த கடிகாரம் சுற்றும் திசையெல்லாம் எழுதவே வேணாம். ஸோ மூணு பாட்டில் இருந்தால் அந்த மூணு பாட்டில் என்னென்ன நம்பர் தெரியுதோ அதை அடிச்சு விட்ருங்க. அடிச்சுட்டு மீதி ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கும், அதான் ஆப்போசிட். அவ்வளோதான். சரிங்களா? ரைட். அடுத்தது அடுத்தது இது ரெண்டாயிரத்தி நாலு எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க. எட்டாவது கொஸ்டின், ஒரு பகடையின் மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பொறுத்து எதிர்ப்புறம் உள்ள பகடையின் எண் எண்ணை ரெண்டுக்கு கண்டுபிடிக்கவும். அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்டாங்க. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் கேட்கும் போது இந்த இடத்துல ரெண்டுன்றது எத்தனை பகடையில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு தோ மூணாவது பகடையில் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அங்கே பாருங்களேன், இது நீங்களே போடலாமே. ஏன்னா ரெண்டுன்றது ஒரு பாட்டில் தான் இருக்குது, கரெக்டா? ரைட்டு. அப்போது அங்கே பாருங்களேன், ரெண்டுன்றது ஒரு பாட்டில் தான் இருக்குது. அப்போ நீங்களே தாராளமாக போடலாமே, போடுங்க. இதையே நான் தனியாக வச்சு ஒரு வேளை ஓமா இருக்குன்னு வச்சுட்டோம், அடக்கடவுளே. ஏன்னா ரெண்டுன்றது வேறு எந்த பாட்டிலுமே இல்லைங்க. ஸோ அப்படின்றதால நீங்களே போடுங்க. ஆமாம், கரெக்டு தானே? கரெக்டு தான். ரெண்டுன்றது வேறு எதுலையுமே இல்லை, அப்போ போடுங்க. ஏன்னா இது ஆறு நாலு ஒன்று, அஞ்சு ஆறு மூணு, நாலு ரெண்டு ஒன்று அப்படின்னு இருக்குது. ஸோ அப்படின்றதால ஸோ இது வந்து வெவ்வேறு நம்பர் இருக்குது. ரெண்டுன்றது இந்த பாட்டில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இது மொதல் பாட்டுன்னு வச்சுங்க. ரெண்டாவது பாட்டு நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, ரெண்டாவது பாட்டை இது வருமா அப்படின்னு. இல்லைன்னா மூணா ஒன்றாவது பாடி மூணாவது பாடி கம்பேர் பண்ணுங்க, எதில் பேர் வருமோ, அதாவது ஒரே ஒரு நம்பர் மட்டும் ரெண்டுத்துக்கு காமனாக வருதான்னு பார்த்து அந்த ஜோடி எடுத்து கடிகாரம் சுற்றும் திசையில் போட்டால் ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம் ரெண்டுக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ ஆறு, பி ஐந்து, சி மூணு, டி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் மூணு பகடை முடிச்சிட்டேன். இன்னும் ஓப்பன் டைப் முடிச்சிட்டேன்னு வச்சிங்களேன், பகடை டாபிக் க்ளோஸ்ங்க. இதில் பகடையில் நம்மளை தாண்டி கொஷின் போக வாய்ப்பே இல்லை. ஸோ அடுத்த கிளாஸில் ஓப்பன் டைப்பை முடிச்சு கொடுத்துட்றேன். Bye brother and sister.